மரகதே வல்லினே அம்பாதம் பவே சிவசங்கரே நவோரனே மைதாசுரமத்தனே பர்வத்வனேந்திரே உன் கபாலமும் திருதோளம் அங்கசம் பாசம் அபயகஸ்தம் தர்வத்வனே நம கண்டர்த்ரோவணே சர்வாத்மனே நம ஸ்ரீ விக்னேஸ்வரகால பூஜா ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. கணானாங்கவேந்தபந்தனா ஜேஸ்தரா பிரம்மணா சர்வத்பராந்திரே ஓம் மகாய நம ஏகதந்தாய நம கபிலாய நம கபிகன்யாய நம ஸ்ரீ நாரசிம்மாசனாய நம கேரம்பாய நம வரதரம்போதராய நம ஸ்ரீ விகடத்ராய நம பாலதந்திராய நம ஸ்ரீ பாலகணமதே நம ரந்தனகணம் தேன நம உத்தத்தகணம் தேன நம பிங்கலகணம் தேன நம ஸ்ரீ மங்களகணம் தேன நம மாணிக்ககணம் தேன நம ஸ்ரீ செல்வகணம் தேன நம சர்வத்ராய நம ஸ்ரீ பாலவரிக்கிரமணாய நம விகர்த்தே நம சிவசிவத்தானாம் பிரமணேந்திரே சிவசத்தே சமேத ஆதிபுவனேஸ்வரே போற்றி போற்றி. என்ன ஊருங்க?
கவர் பனை.
கவர்பனை.
கல கவர் பண்ணை கவர் பண்ண கிராமநாமனேனாம் சர்வத்வஹா பிரமணேந்திரே கிராம அந்யோ பிரவத்வரா.
கவர் கவர் பனை.
என்ன கோயிலுங்க
மாரியம்மன்,
மாரியம்மன்.
மாரியம்மன்.
பேரு?
ஸ்ரீ மாரியம்மன்.
மகா மாரியம்மன், மகா மாரியம்மன்.
சக்தி மாரியம்மனா மகாமாரியம்மன்.
மகா மாரியம்மன்.
சர்வத்ராணா கிராம தேவகிராண கிராம அந்யோ சத்ராணம் பிரமணேந்திரே மகாமாரியம்பிகா தேவதோ திருவத்திரனே ஆதின்யா போற்றி புவனேஸ்வரியா போற்றி ஸ்ரீ லலிதாம்பிகா போற்றி ஆதிரித்யான் மகா ஜெகதாங்கிரேர் போற்றி அங்கர்கன்யா போற்றி சர்வதத்தே மகா மகாதத்தையே போற்றி போற்றி திருவத்தே மகா ஆதி அம்பிகா போற்றி போற்றி சர்வோத்ரான் மகா ஸ்ரீ புதுபத்தம்பா ரூபாய போற்றி போற்றி சர்வோத்ரான ஆதுராத்ரான மகாமாரி அம்பிகா போற்றி போற்றி சர்வத்ரேன் மகா அத்ரா கந்தாம் தாரயாமி தோரணம் சமர்ப்பயாமி புஷ்பாம் சமர்ப்பயாமி ஆவாகயமாம் சமர்ப்பயாமி அத்திதாம் சமர்ப்பயாமி கற்பூர தேவ தேவ வானாய ஸ்வாகா வர்ணாய ஸ்வாகா வர்ணமூர்த்தி தேவதோ பூஜயாமி ஸ்தாபயாமி சர்வோத்ராண நாரிகண்ட கால பூஜா அதோத்ராண அதோத்ராண பூஜயாமி பதோத்ராண மந்திர புஷ்பாண ஸ்ரீ மகாலட்சுமி தேவதோ ஆசீர்வாதம் திருத்து.
அரிசி ஓப்பன் பண்ணுங்க.
மூணு பேரும் குரூப்.
மத்து போட்டு கொண்டு வைக்கிறீ.
ம் ம் அதான் அங்கே இருக்கு.
என்னால
ம்
யாரு?
ஆ சாமி கும்பிடுங்க. ஒதிங்க.
ம் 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 பொறு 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 பொறுமை சாமி, பொறுமை.
ஓம் சக்தி
பராசக்தி சொல்லுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
கிராமம் செழிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். உன் கோயில் மழை போல வாழணும், கிராமம் செழிக்கணும், கோயில் மேலும் மேலும் பெருசாகணும். உங்கள் கிராம ஜனங்களுக்கு எல்லாத்துக்கும் கை கால் பலத்தை கொடுத்து எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றுமா. கிராமம் செழிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அப்படியே
அப்படியே மூணு பேர் அஞ்சு பேர் பிடிங்க, வண்டியில நேரம் கொண்டு போங்க.
அப்படியே பஸ் ஸ்டாண்டில் வை.
ஒன்று ஒன்று.